அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் முப்பத்தி மூணாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவில் தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான திரைப்படம் மன்மத ராஜாக்கள். சுரேஷ் நல்லி நடித்த படம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
தானே தூறல், நான் தானே சாரல், ஆகாயம் பூமி,
இந்த பாடலை ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார்.
ஆகாயம் பூமி எங்கும் ஆசை வெள்ளம். ஹே, ஹே, ஹே.
இந்த பாடலுக்கான வீடியோ பிரதி இல்லை.
மலர்களிலே பனியுறங்கும் மார்கழி மாதம் கார்காலம்.
இந்த பாடலை ஜெயச்சந்திரனோடு இணைந்து பாடியவர் எஸ் பி சைலஜா.
நீதானே தூறல், நான் தானே சாரல், ஆகாயம்.
பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான திரைப்படம் நிரபராதி. மோகன், மாதவி, சுஜாதா நடித்த இந்த படத்தின் தயாரிப்பாளர் K Balaji, direction K Vijayan. இதில் புலவர் புலமைப்பித்தன் எழுதிய ஒரு இனிமையான பாடல் தேவி நீ இன்றி நானேதம்மா.
தேவி நீ இன்றி நானேதம்மா. ஓஹோ,
இந்த இனிய பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
நீ பார்க்கையில் ஜனனம், பார்க்காத வேளையில் மரணம்.
இந்த பாடலுக்கு மிக மிக இனிமையான மெட்டை சங்கர் கணேஷ் கொடுத்திருப்பார்கள்.
உயிரின் உயிரே நான் என்றும் வாழ்வது உனக்கே.
இந்த பாடலை எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் வாணி ஜெயராம். நிரபராதி படத்தில் மிக இனிமையான பாடல்களை சங்கர் கணேஷ் கொடுத்திருப்பார்கள். இந்த பாடலின் ஆரம்ப இசையே மிக இனிமையாக இருக்கும். கவிஞர் வாலி இந்த பாடலை எழுதியிருப்பார்.
மாங்கனி செம்மாங்கனி மோகினி என்னோடு நீ,
சங்கர் கணேஷின் பின்னணி இசை மிக அருமையாக இருக்கும். இந்த பாடல் முழுவதுமே வயலின் இசை கூடவே வரும்.
மோகினி என்னோடு நீ, பாடு நீ சுராங்கனி.
வாணி ஜெயராமின் மயக்கம் குரலில் உருவான பாடல்.
நான் ஒரு ஊர்வசி, நாளெல்லாம் நீ ரசி.
சங்கர் கணேஷ், வாலி, வாணி ஜெயராம் கூட்டணியில் உருவான ஒரு ஹிட் சாங்.
மாங்கனி செம்மாங்கனி மோகினி என்னோடு நீ.
நிரபராதி படத்தில் இடம்பெற்ற டைட்டில் சாங் பெண்ணுக்கு தெய்வம் என்று பேரு வச்ச பாவி.
பெண்ணுக்கு தெய்வம் என்று பேரு வச்ச பாவி
இந்த உருக்கமான பாடலை புலவர் புலமைப்பித்தன் எழுதியிருப்பார்.
கொண்டு வந்து கேளுங்கடா கேள்வி. தெய்வத்தின் கோயில் என்
இந்த பாடலுக்கு தனது குரலால் உயிர் கொடுத்திருப்பார் கே ஜே ஜேசுதாஸ்.
தெய்வத்தின் கோயில் என்ன கல்லறைகள் தானா?
சங்கர் கணேஷின் இசையில் மனதை கரைய வைக்கும் ஒரு பாடல்.
பெண்ணுக்கு தெய்வம் என்று பேரு வச்ச பாவி எங்கேடா?
இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான திரைப்படம் சபாஷ். விஜயகாந்த், சசிகலா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் ராமநாராயணன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் ஏ மச்சமுள்ள பச்சைக்கிளி வெச்சுக்கடி மனசுக்குள்ள.
மச்சமுள்ள பச்சைக்கிளி வச்சுக்கடி மனசுக்குள்ள.
இந்த பாடல் காட்சியில் காமெடி நடிகர்கள் எஸ் எஸ் சந்திரன், வினு சக்கரவர்த்தி ஆகியோரும் நடித்திருப்பார்கள்.
தள்ளாடுது தாங்காது வாடியம்
வினு சக்கரவர்த்தி டூயட் பாடுவது, அதுவும் கே ஜே ஜேசுதாஸின் பின்னணி குரலில் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
மானே கொல்லி மலை தேனே நில் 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 சுகமது சொல் சொல்.
சபாஷ் படத்தில் உருப்படியாக தேறிய ஒரே பாடல்.
காமன் நான் கம்பனுக்கு பேரன் நான் அடவா மெதுவா தொடவா மடிமேலிடவா.
சங்கர் கணேஷ் இசையில் இந்த பாடல் ஒரு ஹிட் சாங்.
மச்சமுள்ள பச்சைக்கிளி வச்சுக்கடி மனசுக்குள்ள.
இருபத்தொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான திரைப்படம் சத்தியம் நீயே. விஜயகாந்த், விஜி நடித்த இந்த படத்தின் டைரக்டர் பி மாதவன். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் அடிக்கணும் அடிக்கணும் மாமா கெட்டி மேளத்தை.
அடிக்கணும் அடிக்கணும் மச்சி கெட்டி மேளத்தை, நான் பார்க்கணும் பார்க்கணும் மச்சி அந்த நேரத்தை.
படம் வந்த சமயத்தில் இந்த பாடலை கேட்டது போல் ஒரு நினைவு.
அடிக்கணும் அடிக்கணும் மாமா கெட்டி மேளத்தை, நான் பார்க்கணும் பார்க்கணும் மாமா அந்த நேரத்தை.
இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான திரைப்படம் காவல் கைதிகள். ரவீந்தர், சசிகலா, ராதாரவி நடித்த இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் இன்று வெண்ணிலா ஈரமானது.
வெண்ணிலா ஈரமானது ஊடல் கொண்டதா ஓரமானது.
ஜெயச்சந்திரன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
தீண்டும் போது பெண்மை என்ன தேய்ந்து போகுமா? தென்றல் வந்து பூவில் மோத காயமா?
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வைரமுத்து.
பாரம் ஏறும் போது நெஞ்சம் நேரம் பார்க்குமா?
சங்கர் கணேஷ் இசையில் பட்டை கிளப்பிய பாடல் இந்த பாடல்.
வெண்ணிலா ஈரமானது ஊரல் கொண்டதால் ஓரமானது.
எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான திரைப்படம் கடமை. அர்ஜுன், ஆனந்த் பாபு, இளவரசி நடித்த படம். இந்த படத்தை தயாரித்தவர் P S V Hariharan. Anand பாபுவின் நடனத்திற்கேற்ப அதிரடி இசையோடு தொடங்கும் ஒரு பாடல். பூவே பொன்னம்மா போட்டி என்னம்மா.
பூவே பொன்னம்மா போட்டி என்னம்மா,
கவிஞர் வைரமுத்து எழுதிய பாடல் இது.
போலவே ஆட ஆளில்லையே, பழையது கிடக்கட்டும்.
கடமை படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் ஆசை ராஜா அன்பின் ரோஜா தூங்கு.
ஆசை ராஜா அன்பின் ரோஜா தூங்கு, கொஞ்சம் தூங்கு,
இந்த பாடலை நான்கு பேர்கள் பாடியிருப்பார்கள்.
பேசிக்கொண்டே வீசும் காற்றே தூங்கு, என்ன வீம்பு.
மலேசியா வாசுதேவன், வாணி ஜெயராம், லதா கண்ணன், ஸ்ரீஜனனி பாடிய பாடல் இது.
கையில் இந்த பையன் குட்டுப்படுவான், அத்தை சொன்னால் சத்தம்
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வைரமுத்து.
தாயேலோ அம்மா அம்மா நீயும் சும்மா தூங்கு.
கடமை படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் நாளை விடிந்துவிடும் நன்மை விளைந்துவிடும் உண்மை தெரிந்துவிடும்.
நாளை விடிந்து விடும் நன்மை விளைந்து விடும் உண்மை தெரிந்து விடும் போராடு.
மலேசியா வாசுதேவன் பாடும் இந்த பாடல் எழுதியவர் கவிஞர் வைரமுத்து.
கண்ணே சிரித்து விடு, கண்ணால் எரித்து விடு, பகையுடன் விளையாடு.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.